Hi guys, welcome back. Super நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்காகவும் ஷார்ட்னு ஸ்வீட்டாக எடிட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கிற அலைட் மோஷன் ஆப்பை ஓப்பன் பண்ணிட்டு நான் கொடுத்த ப்ரீசெட்டிங் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ண இதில் இப்படி தான் ஷோகும். ஸோ இதில் எடிட் பண்ண ரொம்ப ரொம்பவே ஈஸி தான். ஜஸ்ட் வீடியோ ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம இதில் எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம எடிட் பண்ணுற பிக்கை நம்ம எடிட் பண்ணிட்டு வந்துடலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்கா ஃபஸ்ட்டு அப்படி நீங்கள் பேக் போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு ஃபோர் இஸ்ட் ஃபைவ்ல ஃபஸ்ட் நீங்கள் ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நம்ம எடிட் பண்ண ஒரு பிக்கை வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ கீழே மோட்ஸ் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் இருக்கிற தேர்ட் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு உங்களுக்கு பிக்கு தோ மாதிரி இந்த மாதிரி ஃபுல் ஸ்கிரீனில் வந்து இப்போ நீங்கள் செட் பண்ணிவிட்டு இந்த சைடில் இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்கா, அது கிளிக் போயிட்டு உங்களுக்கு பிக்கு தோமா அசைன் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலு சூப்பர் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இதில் கிரே பெஞ்ச் இருப்பாருங்க, அது கீழ் போயிட்டு கீழே சூ பெயினாக்கு ஸோ இந்த பிக்கு வந்து பண்ணாக்கு ஃபோர் ஃபைவ் கனெக்ட் வரும். இதை வந்து பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் எடிட் பண்ணுற ஒவ்வொரு பிக்குமே இதே சேம் மெத்தடில் நீங்கள் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ மறக்காமல் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து பண்ணாக்கா அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம இம்போர்ட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாமா? நெக்ஸ்ட் அப்படியே கீழே மூவ் பண்ணிங்கனாக்கா இந்த இடத்துல வந்து பண்ண உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்கா இந்த ஆரஞ்சு கலர் நான் கொடுத்துருக்கு பாருங்க. இந்த இடத்துல வந்து பண்ணாக்கா நீங்கள் வேறு யாராவது பிக்கு இருந்துச்சுனாக்கா அவங்களுடைய பிக்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுடைய பிக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது பாருங்கள், அதுக்கும் நீங்கள் வந்து பண்ணாக்கா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து பண்ண உங்களுடைய இருப்போம். ஸோ இதில் எப்படி பிக் ஆட் பண்ண நான் வந்து பண்ணாக்கா சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்கும். இப்போ கீழே வந்து பண்ண ஒரு ஆரஞ்சு கலர் இருக்கா, அது கீழ் போயிட்டு இந்த சைடில் கலஃபி இருக்கா, அது கீழ் போயிட்டு இப்போ இந்த சைடில் ஸ்டார்க்னு இருக்கா, அது கீழ் போயிட்டு இப்போ நான் வந்து பண்ணாக்க ஃபோர் இஸ் ஃபைவ்ல கன்வெர்ட் பண்ண சொன்னேன் இல்லையா? ஸோ அதில் நீங்கள் எடிட் பண்ண பிக்கு இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே கலப்பு சரி பாருங்கள், அது கிளிக் பண்ணாலே போதும், கரெக்டாக வந்து பண்ணாக்க அந்த பிக்கு அதில் ஆட் ஆயிரும். ஓகே, ஸோ உங்களோட பிக்கு கொஞ்சம் சரி ஆட் ஆகலைனாக்கா அப்படி நீங்கள் பேக் போயிட்டு கீழே முடிச்சு இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற தேர்ட் ஆப்ஷன் கிளிக் போய்ட்டு ஒரு பிக்கு மாதிரி லைட்டு இந்த மாதிரி நீங்கள் ஜூம் பண்ணிக்கலாம். ஜூம் இன் பண்ணுறதும் இதையாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மூவ் பண்ணுறது மட்டும் உங்கள் விரலால் இந்த மாதிரி நீங்கள் மூவ் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணிட்டுங்க. ஓகே, முடிச்சா? ஸோ இது சேமத்தில் அடுத்தடுத்து அந்த ஆரஞ்சு கலரில் மட்டும் வந்து பண்ணாக்க நீங்கள் ஒன் பண்ண பிக் ஆட் பண்ணிவாங்க. ஓகே, ஸோ நம்ம ஆரஞ்சு கலர் ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல ஒரு க்ரீன் கலர் இருக்கா. ஸோ இப்போ இந்த இடத்துல நீங்கள் எந்த பிக் ஆட் பண்ணுவீங்களோ, நீங்கள் வீடியோ ஃபுல்லாக யார் பிக்கை யூஸ் பண்ண போகிறீங்களோ ஸோ அந்த பிக்கை வந்து பண்ணாக்க இந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணணும். ஜஸ்ட்டு முன்ன பண்ண அதே சேம் மெத்தடில் இந்த இடத்துல நான் வந்து பண்ணாக்க பிக்கை செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் மேலே ப்ரெசன்ட் கொடுத்துறேன். ஓகே, முடிஞ்சிச்சா? நெக்ஸ்ட் அப்படி மூவ் பண்ணிங்கனாக்கா இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க ஒரு கிரே கலர், நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க கேஃப் கேஃப் வந்து பண்ணாக்க லாஸ்ட் வரைக்கும் கொடுத்துருப்பேன். இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒன் பண்ண வந்து பண்ணாக்க நம்ம பிக் ஆட் பண்ணிக்கினே போய்க்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு வந்து பண்ணிங்க ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு ஃபஸ்ட் வந்து பண்ணாக்க ஒரு கிரே கலர் இருக்கா, அதுங்களே நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. இந்த சைடில் கலர்ஃபீல்டு கொடுத்து இந்த சைடில் ஸ்டாருங்களில் போயிட்டு ஸோ நான் எடிட் பண்ணி அந்த ஃபோர் இஸ்ட் ஃபைவ் பிக்கை செலக்ட் போயிட்டு மேலே ப்ரெசன்ட் கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ கரெக்டாக வந்து பண்ணாக்க டிக்கில் இருக்கிற அந்த ஆக்டருடைய பிக்கை தான் நான் இந்த இடத்துல வந்து பண்ணாக்க கொடுத்துருக்கேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம அந்த பிக்கை செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸும் கிளிக் போயிட்டு காப்பியில் கொடுத்து நெக்ஸ்ட் மாதிரி போய்க்கலாம். ஸோ நான் காப்பி பண்ணது அதே பாக்ஸும் கொடுத்து பிஎஸ்லேயே கொடுத்து ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர்களை கொண்டு நெக்ஸ்ட் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணணும். இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ அது எப்படி ஃபிக்ஸ் ஆகுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு அந்த லேயர் கீழ் போய்ட்டு சைடில் ஸ்பீடு இருக்குது, அது கீழ் போய்ட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க டைம் கொடுத்து ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, ஸோ இப்போ அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு அந்த கலர் ஃபில்டர் கொடுத்து வச்சுட்டாங்க போயிட்டு ஸோ நான் எடிட் பண்ணி ஒரு பிக்கை செலக்ட் போயிட்டு மேலே பர்சன் கொடுத்துரும். ஓகே, ஸோ இதே சேமத்தில் வந்து பண்ணாக்க ஜஸ்ட் ஒன் பண்ண லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் பண்ணிவிட்டு கட் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது கொஞ்சம் கம்மியாக இருக்கும், என்ன பண்ண அதே ஸ்பீடாக இல்லை. இப்போ இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க சரியாயிரும். ஓகே, ஸோ புரிஞ்சிடுச்சா? ஸோ இதே சேமத்தில் வந்து பண்ணாக்க லாஸ்ட் வரைக்கும் ஜஸ்ட்டு நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை ஒன் பண்ண நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்க லாஸ்ட் வரைக்கும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு மூவ் பண்ணிட்டு அப்படி நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி வீடியோ உங்களுக்கு ஆட் ஆயிடுச்சா? ஸோ இதில் ஏதாவது நீங்கள் டெம்ப்ளேட் வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கும். ஸோ அது முடியும் தான். ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ணாக்க சேவ் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ அவ்வளோ நீங்கள் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் வந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். டவுட்டால் வராது, ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்குது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.